வாங்கியா வாங்கியா. என்னையா பங்காளி, பாட்டில் மட்டும்தான் இருக்கு, சைடிஸ் இல்லையா? இல்லையா, பெரிய ஹோட்டல்ல இருந்து ஆர்டர் போட்டிருக்கேன், வந்துரும். வந்தோடனே இன்னைக்கு ஒரு வெளுத்து வெளுத்து கட்ட போறோம்.
என்னப்பா ஏற்கனவே ஏத்திட்டு தான் உட்காந்துருக்க போல இருக்கே.
என்ன என்னென்ன பண்றது, ஜோதியா இருக்கிறோம். ஏமங்காளி எப்பயுமே காசு இல்ல காசு இல்லைன்ட்டு கிடப்ப, இப்ப என்ன காசு தாறுமாறா விளையாடுது போல இருக்கே. அதெல்லாம் அப்படிதாயா, இனிமே எல்லாம் அப்படித்தான். சரி, இது என்ன கழுத்துல தங்க செயின்? தங்கமா சக்க சக்க சக்கன்னு மின்னுதே. எல்லாம் இனி அப்படிதாயா.
பரவாயில்லப்பா, நீ இருக்கிறதுக்கே வீடு இல்லாம ஏதோ பஞ்ச பரதேசி கணக்கா ஒரு ஓட்ட வீட்டுக்குள்ள உட்காந்துருக்க, அதுவும் அத்தனை பாம்பு குட்டிகளோட. அப்படி இருந்து எப்படியா இப்படி ஜகஜோதியம்ன்ற? நானும் தான் வீடுன்னு ஒண்ணு வச்சிருக்கேன். என் பொண்டாட்டிக்காரி இருக்காளே, அவ பத்து ரூபா சம்பாரிச்சிட்டு வந்தாலும் நான் பத்து ரூபா எடுத்துட்டு வந்து விளக்கு மாத்த கொண்டு வெளு வெளுன்னு உளுர் ஓட்டுறா. உன்ன மாதிரி கல்யாணம் காட்சி ஆகாம இப்படி இருந்தா ஜகஜோதியா இருக்கலாம் போல இருக்கே.
அண்ணே, கல்யாணம் ஆகாததுனால ஜெகஜோதியா இல்ல, கல்யாணம் ஆனாலும் சரி ஆகாட்டியும் சரி கையில வித்தை இருந்துச்சுன்னா எதை பத்தியும் கவலை இல்லாம இருக்கலாம். ஐயா, அந்த வித்தை என்னன்னு எனக்கும் சொல்லி குடியா. கையில காசு இல்லாம போறவன் வரவங்கிட்ட எல்லாம் கையேந்தி நிக்க வேண்டியதா இருக்கு. அது வந்து என்னன்னா, ஐயோ இவங்க கிட்ட சொல்லக்கூடாது, அதுக்கப்புறம் இவங்களும் அந்த தங்கத்துக்கிட்ட காசு கீசுன்னு கேட்டுக்கிட்டு போயிடுவானுங்க. ஆஹா, நம்ம மட்டும் நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கணும். என்னையா சொல்லு. அது வந்து என்னன்னா,
என்னையா பேசிக்கிட்டு இருக்க? வாங்கி கொடுத்தா நல்லா மொட்டக்கு மொட்டக்குன்னு குடிக்கணும். அதை விட்டு புட்டு சும்மா தொழில் ரகசியம் சொல்லு, அதை சொல்லு, இதை சொல்லுனா எப்படியா சொல்லுவாங்க இல்லையா?
அப்படின்னு இல்ல. குடிங்க குடிங்க. என்னய்யா இது வெளிநாட்டுல இருந்து இறக்குன மாதிரி இருக்கு, ஊருப்பட்ட காசு செலவாயிருக்குமே. எத்தனை நாளைக்கு தான் இந்த லோக்கலையே அடிக்கிறது? அதான் வெளிநாட்டுல இருந்து சும்மா தரமா இறக்கிருக்கேன். இதெல்லாம் நாங்க கனவுல தாயா பார்த்திருக்கோம். ஆனா உன்னாலதான் இதெல்லாம் குடிக்கணும்னு எங்களுக்கு தலையில எழுத்து எழுதி இருக்கோ என்னவோ.
என் வீட்டுல என் பொண்டாட்டி மீன் பிடிக்கிறதுக்கு பதிலா உன்ன மாதிரி ஒரு நாலு பாம்பு குட்டியை வளர்த்துருக்கலாம் ஐயா. அப்படி எதுவும் வளர்த்துருந்தா இப்படி வருமானத்தை பார்த்துருக்கலாமோ என்னவோ.
ஏப்பா ஏ பங்கு, கவலையே படாதீங்க சரியா? எம்பிட்டு பணம் வேணும்னு சொல்லுங்க, நான் கொடுக்கறேன்.
என்னையா பணமெல்லாம் கொடுக்குறேன்றான், என்ன லாட்ரி கீட்ரி அடிச்சிருக்குமோ?
என்ன பங்கு, என்ன காதுல ஓதுற மாதிரி இருக்கு?
அது ஒன்றும் இல்லையா, இப்படி தட்டா புட்டான்னு செலவு பண்ற. நம்மள மாதிரி ஓட்டாண்டிங்க கையில எல்லாம் பத்து காசு தாங்கிறதே பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது நீ கழுத்துலயும் செயின் அது இதுன்னு போட்டுக்கிட்டு தக தகன்னு இருக்க. என்ன லாட்ரி கீட்ரி அடிச்சிருச்சா?
இல்ல என்கிட்ட போய் கைவரிசையை காட்டிட்டியே. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல பங்கு, இதெல்லாம் உழைச்சு சம்பாரிச்சது. உழைச்சி சம்பாரிச்சதா?
ம் ம் கஷ்டப்பட்டு உழைச்சா ஒரு ஜட்டி கூட வாங்க முடியாத நிலைமையா இருக்கு. இதுல எங்க போய் தங்க செயின் வாங்குறது? அப்படி என்ன உழைப்பப்பா நீ உழைச்ச?
ஐயோ ஐயோ, அது எதுக்குப்பா? நீங்க குடிங்க, நீங்க குடிங்க.
இந்த நேரத்துல இந்த ஆறுமுகம் இருந்திருக்கலாம். ஆறுமுகத்துக்கு மட்டும் இந்த மாதிரி பாரின்னு தான் அடிக்கிறோன்னு தெரிஞ்சது பயப்பட உசுரியா விட்டுருவான் பாத்துக்க.
சரி, அவன் தலையில வந்து பொண்டாட்டிக்காக குடியை நிறுத்திட்டானும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம ஒரு ரவுண்ட போடுவோம். Cheers.
எப்பா ஜூபருப்பா, ஜூபரு சும்மா ஜூபரா இருக்குது.
இருக்குமில்ல, இருக்கணுமில்ல. ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா? ஒவ்வொரு பாட்டிலும் ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆ பரவாயில்லையப்பா, நாங்கெல்லாம் ரெண்டு ரூபாய்க்கு நாய்ப்படாத பாடுபடுறோம். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீ வாங்கி கொடுக்குறன்னா நீ கடவுள்யா, கடவுள். என் கடவுளுக்கு எப்படி இந்த சக்தி வந்துச்சு?
ஆமாம் பங்கு, எப்படி பங்கு உனக்கு வந்துச்சு? எனக்கு சட்டி வந்ததுக்கு காரணம் உங்க ஊர்ல இருக்காளே தங்கம், அவதான்.
தங்கம்மையா? என்ன தங்கம்?
அத அத அவங்க தங்கச்சி அவ வீட்டுக்கார எல்லாத்தையும் போட்டு தள்ளாலே அந்த தங்கம். அப்படியா? அவனை போட்டு போட்டாளா? ஆமாயா, என்ன வச்சுதானே முடிச்சா, அதுல வந்த லாபம் தான் இது. அவ ஒரு இளச்சவாய், ஏற்கனவே எனக்கு ஐம்பதாயிரம் கொடுத்த, அது போக அவ கையில போட்டு இந்த பத்து சேர வளையல மொத்தமா கலட்டிட்டேன். இப்ப நான் லட்சாதிபதி. என்ன கொஞ்ச நாள் போன அவ சொத்து பத்தின மொத்தத்தையும் வளைச்சு எடுத்துட்டேனா அப்புறம் நான் கொடி சொல்றேன்.
அந்த அளவுக்கு நீ கோடீஸ்வரன் எனக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுப்பா. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், பொம்பளை புள்ள வேற இருக்குப்பா.
கவலைப்படாத பங்கு, பணம் ஊறுபட்டது வச்சிருக்கேன் நகையெல்லாம் வித்து. அதனால நீ கவலையப்படாத, நான் தரேன்.
இவன் சொல்றத பார்த்தா தங்கம் பல கேடி வேலையெல்லாம் பார்த்துருப்பா போல இருக்கு. அவகிட்ட இருந்து பாலை கறக்கிற மாதிரி கறந்தா நம்மளும் ஜோடிய சீக்கிரம் கோடீஸ்வரன் ஆயிடலாம் போல இருக்கு.
இந்த சாந்தி வேற போய் பாருங்க வைங்க அப்படி இப்படின்ட்டா. எனக்கும் வேற பதட்டமா இருக்கு போறதுக்கே. சரி போய் தான் பார்ப்போமே என்ன பண்றாங்கன்னு.
இந்தா ஒரு ஐநூறுரூவா காசு எடுத்துக்கிறேன்.
என்னது மாப்பிள்ளை வேலைக்கு போகாம வீட்டில் இருக்காரு. காலையிலே போகணும் ஒரு பக்கம் குளிச்சுட்டு பயணம் வச்சுக்கிட்டு இருந்தாரு. ஐநூறு ரூபாயா எதுக்கு?
எதுக்குண்ணா லாட்ரி சீட்டு இந்த என் ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு விழுந்துச்சுடி முப்பதாயிரம் ரூபா. நம்மளும் போய் போ கட்டணும்னு வச்சுக்கவே எப்படியும் பணம் விழுகும்.
ஆமா ஆமா, அப்படியே பணம் பணம் இருந்தீங்கன்னா நாளை பின்ன பணம் தான் விழுகும் பாத்துக்கோங்க. என்கிட்ட பத்து காசு இல்லை சொல்லிட்டேன்.
உங்ககிட்ட இல்லைன்னா என்ன, அதான் உங்க அம்மா அஞ்சரை காசு வச்சிருக்கல, அதில் எடுத்துக்கிறேன்.
ஏங்க ஏற்கனவே அறுநூறுவா எடுத்து உங்களுக்கு தான் கொடுத்தேன். இதுல வேற எங்க அம்மா நேத்தே கேட்டுச்சு என்னம்மா காசை காணான்னு. நான் தான் அது இதுன்னு சொல்லி சமாளிச்சு விட்டேன், பேம்பஸ் அது இதுன்னு. அதனால எங்க அம்மா அமைதியா இருக்கு. இதுல மறுபடியும் இந்த மாதிரி காசை கையை எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் எங்க அம்மா வீட்டை விட்டு துரத்தி போடும் பாத்துக்கோங்க.
என்னம்மா அன்னைக்கு நான் காசு எடுத்துட்டு போய் ஊதாரித்தனமா என்னமோ எனக்குன்னு செலவு பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அன்னைக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தோன்னே நல்லா நீ உங்க அம்மா தானே மொச்சுக்கு மொச்சுக்கு மொச்சுக்குன்னு தின்னீங்க. ஏன் எல்லாம் மறந்துருச்சோ?
ஆமா ஆமா, எங்க அம்மா காசு எடுத்து எங்க அம்மாவுக்கு எனக்கு வாங்கி கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம். என்னாலதான் வேலை வெட்டிக்குன்னு போக முடியாது குழந்தை பெற்று உடம்புன்னு. நீங்களாவது வேலைக்கு போகலாம், பிள்ளைய பெற்றுட்டு வேலைக்கும் போகாம ஒன்றும் போகாம இப்படி இருந்தா என்ன அர்த்தம்?
அதுக்கு தாண்டி சொல்றேன், லாட்ரி எடுக்கிறேன், தட்டி தூக்குறேன். அது மட்டும் இல்லடி, அன்னைக்கு சீட்டு விளையாண்டதுல இரநூறுவா கிடைச்சது தெரியுமா?
ஏங்க சும்மா அந்த சீட்டு கீட்டுன்னு போகாதீங்க, சூதாட்டமே வேண்டாங்க. சூது உயிரை அழிச்சு போடுங்க, குடியே கெட்டு போயிடுங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க.
ஏறு, இப்ப மட்டும் ஐநூறுரூவா எடுத்து கொடு, அதுல ஒரு நூறு இதுல ஒரு நானூறுன்னு கட்டினேன்னு வச்சுக்க, எப்படி இருந்தாலும் காசு உழுகும். உளுந்துச்சுன்னு வச்சுக்கவே உங்க அம்மாவுக்கு ஒரு மோதிரம் வாங்கி போட்டு போயிருவான். என்ன சொல்ற?
ஐயோ சாமி, நீங்க எங்க அம்மாவுக்கு மோதிரமும் போட வேணாம், சிலையும் வைக்க வேணாம், கம்முன்னு போங்க அங்கிட்டு.
யாரு இப்ப நீ தருவியா தரமாட்டியா? சும்மா என்ன கெஞ்ச வச்சுக்கிட்டு இருக்காத, எனக்கு காசு வேணும்.
எங்க வேணும் வேணும்னா எங்கங்க நானும் போவேன்? சும்மா சும்மா எங்க அம்மா அப்பா இதுல இருந்து எடுக்க முடியாதுங்க என்னால.
உன்கிட்ட கேட்டா சரிப்பட்டு வராது, நானே எடுத்துக்கிறேன்.
ஷோ, என்னங்க எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதாங்க. ஐயோ சாந்தி சொன்னா அப்படி இல்லை இருக்கு. கஷ்டப்பட்டு நானே ராத்திரியும் பகலுமா தூங்காம கொள்ளாம கூட சம்பாரிச்சிட்டு வந்தா இப்படி ஊதாரித்தனமா சூதாட்டம் கீதாட்டம்னு போய்கிட்டு இருக்காரு இந்த மனுஷன். இது சரிப்பட்டு வராது. இவங்க ரெண்டு பேத்தையும் நம்ம வீட்டுக்குள்ள விட்டோம் அவ்வளோதான், இந்த ஆள் குட்டி சவராவே போயிடுவான். இத்தனை நாள் வரைக்கும் எப்படிரா இந்த ஆள் சம்பாதிக்கிற பணமெல்லாம் வீடு வராமல் போகுதேன்னு இப்போதானே தெரியுது. சூதாட்டத்துக்கு போய் சம்பாரிச்ச பணத்தெல்லாம் மொத்தமும் இழந்து போட்டு தானே பொண்டாட்டி பிள்ளைக்கு ஒன்றும் செய்யாமல் இருந்திருக்கா. அப்படி இங்கேயும் விட்டோம் அவ்வளோதான், என்ன வேலை பார்த்து விட்டுருவாரு. முதல்ல இவங்களை வெளியே அனுப்பி நாளை பின்ன ஒரு வீடு பார்த்து புள்ள குட்டின்னு வாழ்ந்தாதான் இவங்களுக்கு அருமைன்னு ஒன்று தெரியும். இல்லை அவ்வளோதான், இவங்க குடியவே கெடுத்துருவாங்க. ஊதாரி புருஷனை நம்பி வேற புள்ளையும் பெற்றுக்கிட்டா, இதில் இவனுக்கு இந்த இவ வேற சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தெரியறா. என் பொழப்பாவது ஏதோ நான் சம்பாரிச்சு ஏதோ ஒன்று பண்ணிட்டேன், இவெல்லாம் எதுக்குமே லாக்கி இல்லை, என்ன பண்ணுவாளோ தெரியலையே. இது அப்படியே விடக்கூடாது. முதல்ல சம்மதி ஐயா கிட்ட பேசி இதுக்கு ஒரு முடிவு கட்டுறோம்.
நான் மட்டும் உங்கள் வாழ்க்கையில் வராமல் இருந்திருந்தா இன்னைக்கு நீங்கள் பெற்றவங்களோட சந்தோஷமாக இருந்திருக்கலாங்க. எல்லாமே என்னால் தானேங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் என்னைய புரிஞ்சுக்காமையே இருக்கிறாரு. என்னைக்காவது ஒரு நாள் புரிஞ்சுப்பாரு, அப்ப பார்த்துக்கலாம்.
கதிரு ஐயா,
அம்மா வாம்மா, நீ வருவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. அப்பா இது வீட்டில் இருக்க போறாரு, அப்புறம் இங்க வந்ததுக்காக உன்னையும் திட்ட போறாருமா. நீ கிளம்புமா, என்னால நீ அப்பாவும் சண்டை போட்டுக்க வேணாம். உங்களுக்கு எந்த கஷ்டமும் வேண்டாமா.
டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க? உங்கள் அப்பா கிட்ட தான் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டேன். நான் பேசுறதை விட உன் மாப்பிள்ளையும் உன் தங்கச்சியுமே பேசிட்டாங்கடா. உன் அப்பாவும் மனசு மாதிரி உங்கள் ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்கு கூப்பிடணும்னு சொல்லிட்டாருடா.
பொய் சொல்லாதம்மா. அப்பாவோட கோவத்தையும் வீம்பையும் பத்தி எனக்கு தெரியும். அவர் அவ்வளோ சீக்கிரம்லாம் என்னைய வாண்டலாம் கூப்பிட மாட்டாரு. நீ போம்மா, உன்னை திட்ட போறாரு.
இல்லைடா, நீங்கள் போனதுக்கப்புறம் உன் தங்கச்சி மனசில் இருந்தது எல்லா ஆதங்கத்தையும் கொட்டிட்டாடா. கொட்டின கொட்டல உங்கள் அப்பா மனசு மாதிரி நான் பண்ணினது தப்பு தானே இப்போ எனக்கு உணர்ந்துட்டேன். என் பிள்ளையும் என் மருமவளையும் கூப்பிடணும், ஆனால் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குன்னு சொல்லி அவர் உங்களுக்காக வீட்டில் காத்துக்கிட்டு இருக்காருடா. வாங்கடா.
அத்தை, நீங்கள் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஆனால் இது உண்மையாக இருக்கணும்னு ஆசையாக இருக்கு. ஆனால் மாமா நிஜமாக எங்களை ஏற்றுக்கிட்டாரா?
சொல்லுமா தங்கச்சி, திடீர்னு போன் பண்ணி இருக்க, என்னம்மா?
அண்ணே என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு தெரியலண்ணே. மனசுல எதை சொல்றதுன்னு தெரியாம அலமோதிக்கிட்டு இருக்கேனே.
என்னம்மா எதுவும் பிரச்சனையா?
என்னத்தனே சொல்றது, புள்ளையும் மாப்பிள்ளையும் இப்படி வீட்டோட வந்து இருக்காங்களே. சரி அங்கேருந்து தான் அவ்வளோ பிரச்சனையாயிடுச்சு, இங்கே வந்தாவது நிம்மதியாக அவங்க பொழப்புத்தனத்தை பார்ப்பாங்கன்னு பார்த்தா மாப்பிள்ளை பண்ணுறது எதுவும் சரியில்லைண்ணே.
என்னம்மா சொல்லிட்டு இருக்க? ஏன் ரெண்டு பேத்துக்கு எதுவும் சண்டையா?
சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலாவது ஏதாவது சமாதானப்படுத்தி வைக்கலாம். இப்படி வீட்டில் இருக்க காசு எடுத்தா என்னத்தனே பண்ணுறது?
வீட்டுல இருக்க காசு எடுக்கிறாங்களா? என்னத்தம்மா சொல்ற? அட கடவுளே, படுபாவி இந்த வேலை பார்த்திருக்கானா? இந்த வயசுலயும் அடுத்தவங்க எதிர்பார்க்காம நீ பாட்டுக்கு உன் உழைப்பே முக்கியம் அப்படின்னு சொல்லி உன் கையை நம்பி நீ இருக்க. இத களவாண்டுகிட்டு போறாங்கன்னா அப்புறம் என்ன திமிரு பாரு. நீ சும்மாவா விட்டா புடிச்ச நாலு போட போட்டு வீட்டை விட்டு அடிச்சு துரத்தி இருக்க வேண்டியதானம்மா.
என்னத்தனே சொல்ல சொல்றீங்க? புள்ளைய நினைக்கிறதா எங்கிட்ட மாப்பிள்ளைய நினைக்கிறதா? கை குழந்தையோட இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு எனக்கு சத்தியமா ஒண்ணுமே புரியலண்ணா.
அதுக்குன்னு நீ கம்முனே இருப்பியாமா? வீட்டை விட்டு அடிச்சு துரத்த வேண்டியதானே. இங்க நான் போட்ட பொருள அங்க வந்து உக்காந்துக்கிட்டு அந்த அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்கானா? என்கிட்ட நான் அப்படி பாத்துக்குவேன் பொண்டாட்டி, இப்படி பாத்துக்குவேன் பொண்டாட்டியே அப்படின்ட்டு போயிட்டு அங்க களவணித்தனம் பண்றதுதான் பெரிய இது மாதிரி பேசிட்டு போனானா? இதுல உன் புள்ளையும் சப்போர்ட்டு. மருமகளா எல்லா விஷயத்திலயும் அவளுக்கு தான் பங்கு இருக்குது. புருஷங்காரன் இப்படி ஊதாரியா இருக்கான்னு தெரிஞ்ச உடனேயுமே அடுத்து என்ன பண்ணணும்? பெத்தவங்க கிட்ட சொல்லணும், இல்லையா என்கிட்ட சொல்லணும். நாங்க ஏதாவது ஒண்ணு முடிவு பண்ணுவோம்ல. அதை விட்டுப்புட்டு இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தா அவன் ஊதாரித்தனமா இன்னைக்கு இப்படி போறது, நாளை பின்ன நகை நட்டு வீட்டுல உள்ள பண்ட பாத்திரம் மொத்தமும் போனுச்சுன்னா என்ன பண்றது? ஆ?
எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணே. அவங்க என் காசு எடுக்கிறதுல எனக்கு பிரச்சனை இல்லைண்ணே. யாரோட காசு எடுக்கிறாங்க, யார் எடுக்கிறா, ஏன் மாப்பிள்ளை தானே, எடுத்துட்டு போட்டுனே, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்படி ஊதாரித்தனமா அவரே குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிட்டு இந்த சூதாட்டெல்லாம் ஆகுற காரியமா சொல்லுங்க பாப்போம். அதுல கையை வச்சா குடும்பம் விளங்குமா? அதை சொன்னாதான் நான் என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியாம இருக்கு. இதுல வேற சாந்தியோட வீட்டுக்காரே பார்த்தாராமா, இங்கிருந்து வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன், நாங்க பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துட்டு நாலஞ்சு களவாணி பையங்களோட சேர்ந்துக்கிட்டு சரக்கு தண்ணின்னு சீட்டாட்டோன்னு இப்படியே வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காரு. என்னன்னே பண்ண சொல்றீங்க என்னைய?
இந்த ராஸ்கலை என்ன பண்றதுன்னே ஒன்னும் புரியலையே. சரிம்மா, நீ எதை பத்தி கவலைப்படாத, அந்த ராஸ்கல் நான் பாத்துக்கிற விடு.
அண்ணே வேணும்னு நான் உங்களுக்கு போன் போட்டு சொல்லலைண்ணே. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு. லாட்ரி கீட்ரி சீட்டு அது இதுன்னு போய் ஏதோ ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுண்ணா என்ன பண்ணுறது? நான் தான் புருஷனை இழந்துட்டு கிடக்குறேன்னு பார்த்தா இவன் எப்பயும் இப்படின்னா இனி வருங்காலங்களை என்ன சொல்றது? ஆ நம்ம காலம் ஓடி போயிடுச்சுனே, ஆனால் இவங்க காலம் அப்படியே இருக்குல்லண்ணே.
கல்யாணம் கல்யாணம்னு கல்யாணத்தை பண்ணிக்கிறானுங்க, கடைசியில இப்படி வந்து நிக்கிறானுங்க. இவனுங்களெல்லாம் என்ன சொல்றது, மனுஷங்களே கிடையாது.
நீங்க தானே ஏதாவது பண்ணணும். எனக்கு பேசுறதுக்கு அந்த அளவுக்குலாம் தோது வராதுனே.
நீ விடுமா, அவனை என்ன பண்றேன் பாரு, நான் கிளம்பி வாரேன்.
நான் தான் சொன்னேன், எதுவும் சொல்லிடாதீங்கன்னு. அப்புறம் என்னைய கிட்ட கோச்சுக்க போறாரு.
தெரிஞ்சா என்னப்ப, அவன் என்ன சாஞ்சிருக்க கம்பத்தை எடுத்து நட்டு வச்சிட போறானா, இல்ல சம்பாரிச்சு பத்தஞ்சு தான் உன் கையில கொடுத்துட போறானா? ஆ? அவன் என்னமோ என் பையன் சம்பாரிச்சு அங்க குடுக்குறான் குடுக்குறான்ட்டு அவன் அங்க ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கா. இங்க பார்த்தா இந்த தருதலை இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. வாரேன் உரிக்கிறதுக்கு நான் கிளம்பி வாரேன். அஞ்சுல வளையாது ஐம்பதுல தான் வளைய போதான்னு சொல்லுவாங்க. ஐம்பது ஆகிறதுக்குள்ள வளைக்க வேண்டியதை வளைச்சிடுறேன். வாரேன் கிளம்பி.
வண்டி தானே நீ இல்லாம வாழ்வேனா?
ஏமா அவன்
ஏய் சிம்ரன், சூப்பரா இருக்கு அடி. ஆ?
சூப்பராவா? உனக்கு அன்னைக்கு கொடுத்தது இல்ல, இன்னைக்கு விளக்கமா தடுத்து வெறி எடுத்தாதான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு. ஏல எங்களை போய் குடிச்சிட்டு ஆடுற?
யாரு நீ தான் பத்தஞ்சு கொடுக்க மாட்ட, ஆனா எனக்கு காசு கொடுக்கறதுக்கு இந்த ஊர்ல எல்லாம் காத்துக்கிட்டு கிடக்குறாங்க.
இப்படி குடி தூக்கம் இதே எங்க போய் தான் நிறுத்த போகுதுன்னு தெரியல. ஏன் தான் இப்படி பண்ணி தொலைறியோ? நம்மளே நம்பி ஒரு குழந்தை இருக்கு, கொஞ்சமாவது உனக்கு புரியுதா புரியலையா? அந்த பிள்ளைக்கு என்ன பண்றது? வயசுக்கு வர மாதிரி இருக்கா, அவ குத்த வச்சு உக்காந்துட்டு அவளுக்கு நகை நட்டு போடணும் வைக்கணும், எவ்வளவு இது இருக்கு. அதெல்லாம் ஏன்னா உன் மரம் மட்டைக்கு ஏறி தொலைய மாட்டேங்குதுன்னு தெரியலையே.
ஏய், அதை பத்தி நீ கவலைப்படாத சரியா? அதுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டேன் சரியா? இப்போ எனக்கு தூக்கம் வருது, அந்த மெத்தையை எடுத்து போட்டு மாமா அப்படியே ஒரு தூக்கத்தை போடுறேன்.
ஆமா, நீ குடிச்சிட்டு ஆடுவ, உனக்கு மெத்தையை தூக்கிட்டு வந்து போட்டு உன்னை படுக்க வச்சு இதான் தாளாட்டுறேன், நல்லா தூங்கு.
ஐயோ, அந்த அளவுக்கு சிரமத்தை உனக்கு கொடுக்க மாட்டேன்டி, அவ்வளோ சிரமம்லாம் உனக்கு கொடுக்க மாட்டேன். ஏன்னா நீ பேசுறதே தார் ரோட்டுக்குள்ள அப்படியே சைக்கிள் போகிற மாதிரி கீச்சு கீச்சு கீச்சுன்னு இருக்கும். இதில் நீ வேற படுக்க போட்டு தலாட்டினா ஐயோ நல்லா நவரசமும் இருக்கும்.
எல்லாம் செத்து தொலையாம உயிரோட இருந்து நம்ம உயிரை எடுத்துக்கிட்டு கிடக்குது. நீ குடிக்கிறதுக்கு உனக்கு எங்கேயா காசு? எங்க இருந்து வருது உனக்கு இதெல்லாம்?
ஏண்டி நீ இல்லைன்னா எனக்கு இந்த ஊரில் எவ்வளோ காசு கொடுக்கறதுக்கு இல்லையா? எனக்கெல்லாம் ஊரில் அத்தனை பேர் இருக்காங்கடி, நான் ஒன்று கேட்டேன்னா எடுத்து கொடுக்கறதுக்கு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பாரின் அடி அடிச்சுட்டு வந்திருக்கேன். எப்படியே பாரின் சரக்கு தெரியுமில்ல, நீ தான் இருக்க. பத்து ரூபா கொடுக்கறதுக்கு நூறு வாட்டி அந்த கிளி கிழிப்ப, ஆனால் எனக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
இவனுங்கெல்லாம் ஏன் தான் இப்படி இருக்கானுங்கன்னு தெரியல. கஷ்டம்னு போய் பத்து ரூபா கேட்டா தரமாட்டானுங்க, இப்படி வாங்கி மட்டும் ஊத்துறானுங்க. இவனுங்களெல்லாம் என்ன பண்ணி தொலைகிறது?
நீ புலம்பாத முதல்ல. வீட்டில் புலம்புனாலே அது எப்படி, வீட்டில் பொண்டாட்டிங்க புலம்புனாலே அந்த குடும்பம் விருத்திக்கு ஆகாது சரியா?
உன்ன மாதிரி நானும் குடிச்சிட்டு நல்லா விருத்திக்கு ஆகும்.
சும்மா என்கிட்ட சத்தம் போடக்கூடாது சரியா? ஓ போய் பாய் எடுத்துட்டு வா, மெத்தைய எடுத்துட்டு வா, அப்புறம் நல்லா பேனை நூறுல வை, அப்பதான் காத்து சும்மா சில்லு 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 சும்மா கொல்லு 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 கொல்லுன்னு வரும்.
வர ஆத்திரத்துக்கு அந்த கட்டை எடுத்து போட்டு அடிச்சு சாவடிச்சிடலாம் போல இருக்குது. பெத்த பிள்ளைய பத்தி கொஞ்சமாவது உனக்கு கவலை இருக்குதா? ஒன்னா
சரி சும்மா அதை இதைன்னு பேசாத. என் பிள்ளைக்கு எப்படி என் பிள்ளைக்கு வயசுக்கு வந்தாச்சுன்னா அவளுக்கு நகை நட்டு போடுறதுக்கு எல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிட்டேன் சரியா? எப்படி என் புள்ள விசேஷத்தை நடத்துவேன் மட்டும் பாரு.
விசேஷம் நடத்துறியா? விசேஷம் நடத்துற முகக்கட்டைய பாரு.
ஏய் ஒரு நாள்ல ஒரு நாள் உனக்கே தெரியும். ஓ மாமன் கூடிய சீக்கிரத்துல கோடீஸ்வரர் ஆக போறேன்டி, கோடீஸ்வரர் ஆக போறேன்.
தெருக்கோடியில போய் பிச்சை எடு நாயே. ம் ம் கோடீஸ்வரன் ஆக போதான். சீ.
ஏய் ஏடிஎம் மிஷின் நம்ம கையில, எப்படியே நம்ம பாக்கெட்ல எவ்வளோ கேட்டாலும் தரும். கூடிய சீக்கிரத்துல பார், நீயே வாய் அடைச்சு நிக்க போற. ம்
உனக்கெல்லாம் தண்ணி வாங்கி ஊத்துறான் பாரு. அவன் முதல்ல விளக்க மத்த அடிச்சா இவன் சரிப்பட்டு வருவான். ஹம், பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்ல, இதுல வேற நகை நட்டு சேர்க்கறானாமா.
நீ நம்பாட்டி போடு, எனக்கு கவலையே கிடையாது. எனக்கு இருக்குது தங்கம். தங்கத்துக்கிட்ட பிளாக் மெயில் பண்ணுனா கோடி கணக்கில் வருமானத்தை பார்க்கலாம். தங்கம்.
அம்மா நீங்க வேற கிளம்பி வாங்கன்ட்டீங்க. அப்பா எதுவும் சொல்லுவாருமா?
ஏய், அவர்கிட்ட பேசிட்டேன்டா, அவர் எல்லாத்துக்கும் சம்மதம்னு சொல்லிட்டாரு. கம்முனு வா சொன்னா கேட்கவே மாட்டான்.
நிஜமா சம்மந்தி ஐயா நம்ம பிள்ளைய ஏத்துப்பாரா?
தெரியலையே.
பாருங்க, நீங்க தான் இவங்களை கூட்டிட்டு வரீங்கன்னு சொன்னேன், நம்பவே மாட்டிக்கிறான் பாருங்க. இல்ல வர சொல்லுங்கங்க.
அவங்கள உள்ள வர வேணாம்னு சொல்லு.
ம், என்னைக்கு இவர் திருந்த போறதில்ல.
என்னங்க, முதல்ல அவ என்கிட்ட நல்லா தானேங்க பேசுனீங்க, நம்ம பையனையும் மருமகளும் வீட்டுக்குள்ள சேர்க்க போறோம் அப்படி இப்படின்னு. இப்ப என்னங்க தெரிந்தப்பட வீட்டுக்குள்ள வர வேணாம்னு சொல்றீங்க?
இவரு திருந்த மாட்டாரு.
என் பிள்ளைக்கு குடுப்பனையே இல்லை புகுந்த வீட்டில் வாழ்றதுக்கு. முதல்லையும் அப்படிதான், இப்பயும் அப்படிதான்.
நீங்க மட்டும் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு தெரியல. நினைச்சு நினைச்சு பேசுவீங்களா? இந்த பிள்ளைங்களை ஆடு கணக்கா சீவி சிங்காரிச்சு நடு வீதிக்கு கூட்டிட்டு வந்து இப்படி கழுத்தடிக்கிறீங்க.
என்னப்பா நீங்க மாறுவீங்கன்னு பார்த்தா மாறவே மாட்டேங்கிறீங்க.
உங்க அப்பா மாற மாட்டாருடி, உங்க அப்பா மாறவே மாட்டாரு. என்னைக்கும் தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலம் நிக்கிறவரு. அவர்கிட்ட போய் நம்ம பேசி என்ன நடக்கவா போகுது? என்னத்த சொல்றதுன்னு தெரியல.
நீ படிச்சிருக்க தானே?
நீங்க படிச்ச பகுத்தறிவு இல்லாம தானே இருக்கு.
அடியே படிச்சிருக்கன்னு தெரியுதுல்ல. உள்ள போய் முத முதல்ல கல்யாணம் பண்ணி வந்தவங்களுக்கு ஆரத்தி எடுத்து தானே அழைக்கணும். அப்படியேவா கூப்பிடுவ?
என்னங்க என்னங்க சொல்றீங்க?
முதல்ல பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஆரத்தி எடுத்த ஆள.
ஐயோ, நான் ஒரு பைத்தியக்காரி, அப்படியே கூப்பிட்டேன். இருங்க, இந்த ஆரத்தி எடுத்துட்டு வந்துடுறேன்.
அப்பா.
ஒரு வழியா என் பையனும் என் மருமவளும் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
வலது கால எடுத்து வச்சு உள்ள போப்பா. எம்மாடி நீயும் போ. டேய் மருமகளை கூட்டிட்டு போடா.